வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இது உங்களுக்காக. வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், அதில் ஓர் அமைதியை தேட இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. கவிதை நின்மதி கொள், நின்மதி கொள். துன்பமா துயரமா தூக்கமில்லா இரவுகளா? வாழ்க்கை என்றால் வந்துவிடும் வரம்பு மீறிய சோதனைகள். வாடி நின்றால் வாசலில் படுத்திருக்கும் சோகங்கள். பாலைவனம் இதயத்தில் படர்ந்துவிட்டால் நின்மதிகள் பாழாகி போய்விடும். அமைதியான நதியினிலே ஆடாமல் ஓடம் அழகாக ஓடும். ஆரவாரம் நீ பட்டால் அமைதி இழந்து போகும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் வந்து வந்து போகும். வாடி நின்றால் வாழ்க்கை நிம்மதி இழந்து போகும். ஏழை என்றால் எண்ணிப்பார் உனக்கு கீழே எத்தனை கோடி. எதையும் தாங்கும் இதயம் கேள், இறைவன் வழியில் நிம்மதி கொள். நடைமுறை வாழ்வில் அமைதி கொள். துன்பமா துயரமா தூக்கமில்லா இரவுகளா? வாழ்க்கை என்றால் வந்துவிடும் வரம்பு மீறிய சோதனைகள். வாடி நின்றால் வாசலில் படுத்திருக்கும் சோகங்கள். பாலைவனம் இதயத்தில் படர்ந்து விட்டால் நின்மதிகள் பாழாகி போய்விடும். அமைதியான நதியினிலே ஆடாமல் ஓடம் அழகாக ஓடும். ஆரவாரம் நீ பட்டால் அமைதி இழந்து போகும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் வந்து வந்து போகும். வாடி நின்றால் வாழ்க்கை நிம்மதி இழந்து போகும். ஏழை என்றால் எண்ணிப்பார் உனக்கு கீழே எத்தனை கோடி. எதையும் தாங்கும் இதயம் கேள், இறைவன் வழியில் நிம்மதி கொள். நடைமுறை வாழ்வில் அமைதி கொள். ஏழை என்றால் எண்ணிப்பார் உனக்கு கீழே எத்தனை கோடி. எதையும் தாங்கும் இதயம் கேள், இறைவன் வழியில் நிம்மதி கொள். நடைமுறை வாழ்வில் அமைதி கொள். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இந்த கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.